தற்போது அங்கு நடைபெற்று வரும் போராட்டம் குறித்த விவரங்கள் என்ன? போராட்டத்தில் ஈடுபட்டக்கூடிய என்ன சொல்றாங்க? விவரங்கள் பதிவு பண்ணலாம்.
வணக்கம். மரக்காணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் கடந்த 5 நாட்களாக இரவு நேரங்களில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது.
கோகுல்ராஜ், நீங்க இணைப்பில் தான் இருக்கீங்க. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் பெய்திருக்கக்கூடிய மழையால் கடைக்குள் தண்ணீர் புகுந்ததால் வியாபாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அந்த காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. இது குறித்து வியாபாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் என்ன சொல்றாங்க? போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் தெரிகிறது. அது குறித்த விவரங்களும் பதிவு பண்ணுங்க. செய்தியாளரின் இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே தொடர்ந்து பெய்த கனமழையால் அப்பகுதியில் இருக்கக்கூடிய கடைகளுக்குள் வெள்ள நீர் புகுந்திருக்கிறது. இதனால் புகுந்ததால் அந்த கடை வைத்திருக்கக்கூடிய வியாபாரிகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். இதனால் வியாபாரிகள் சாலையில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். உடனடியாக மழைநீரை அகற்ற வேண்டும் என அவர்கள் புகார் தெரிவித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று புகார் தெரிவித்து சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தில் ஈடுபட்டு வருபவர்களிடம் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். அதிகாரிகளிடம் பல முறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சாலை மறியலில் ஈடுபட்டு வரக்கூடியவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். கனமழையால் கடைக்குள் புகுந்த வெள்ள நீரால் வியாபாரிகள் அவதியடைந்திருக்கின்றனர். எனவே மழைநீரை அகற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். பல முறை இது குறித்து புகார் அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று கூறி தற்போது திடீரென்று சாலையில் அமர்ந்து வியாபாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் வியாபாரிகள் மேலும் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கோகுல்ராஜ் இணைப்பில் காத்திருக்கிறார். கோகுல்ராஜ், கூடுதல் தகவல்கள்.
வணக்கம். மரக்காணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் கடந்த 5 நாட்களாக இரவு நேரங்களில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. அதேபோல் மரக்காணம் மற்றும் முரிக்கேரி கிராமத்தில் நேற்று இரவு முதல் அதிகாலை வரை லேசான மழை பெய்து வந்தது. இந்த நிலையில் முரிக்கேரி மற்றும் சிறுவாடி பகுதிகளில் மரக்காணம் திண்டிவனம் பிரதான சாலை அமைந்துள்ளது. கடைகளிலும் மழைநீர் புகுந்துள்ளது. இதனால் வியாபாரிகள் திண்டிவனம் மரக்காணம் பிரதான சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் ஒவ்வொரு மழையினும் இந்த முரிக்கேரி சிறுவாடி பகுதிகளில் மரக்காணம் பிரதான சாலையில் அமைந்துள்ள கடைகளில் மழைநீர் புகுந்து வியாபாரிகளுக்கு சிரமம் ஏற்படும் அவல நிலை ஏற்பட்டு வருவதால் அதிகாரியிடம் பலமுறை புகார் அளித்தும் புகார் அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கைகளும் அதிகாரிகள் எடுக்கவில்லை என அப்பகுதியில் உள்ள கடை வியாபாரிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதனால் தற்போது மரக்காணம் திண்டிவனம் பிரதான சாலையில் 100க்கும் மேற்பட்ட வியாபாரிகள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து கடும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தொடர்ந்து வியாபாரிகள் சார்பிலும் வலியுறுத்தப்பட்டு வருகிறது.
தங்களது தகவல்களுக்கு நன்றி கோகுல்ராஜ்.